செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே பண்டிதமேடு பகுதியில் கார் மோதி 5 பேர் உயிரிழந்த நிலையில் உடலை எடுக்க விடாமல் உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சீனுவாசன். வணக்கம் சீனுவாசன், தற்போது உறவினர்கள் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரிலிருந்து மாமல்லபுரம் செல்லும் சாலை, அதாவது
இன்னும் மாச சம்பளத்தையே நம்பி இருக்கீங்களா? மாச சம்பளத்தையும் தாண்டி கூடுதல் வருமானம் எப்படி சம்பாதிக்கிறதுன்றதை நாங்க சொல்லிக் கொடுக்குறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
OMR சாலையில வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு கார் விபத்து ஏற்பட்டது. அதாவது காரானது திருப்பூரிலிருந்து மாமல்லபுரம் நோக்கி செல்லும் போது, அதிவேகமாக செல்லும் போது பண்டிதமேடு என்ற இடத்துல வந்து சாலை ஓரம் அமைந்திருந்த 5 பெண்கள் மீது வந்து இந்த கார் விபத்து ஏற்பட்டது. இந்த கார் விபத்துல வந்து ஆந்தையா, 65 வயசு மதிக்கத்தக்க ஆந்தையா, விஜயா, கௌரி, லோகம்மாள், யசோதா உள்ளிட்ட 5 பெண்கள் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். உடல் நசுங்கி பலியானவர்கள் வந்து முள் புதர்களிலும் முள்வெளிகளிலும் சிதறி கிடந்தனர். அவங்க உடலும் ஒவ்வொரு உடலும் வந்து கூடாக, அதாவது ஒவ்வொரு உடலும் சிதறி போனது. இந்த சம்பவம் குறித்து சுமார் ஒரு மணி நேரமாக அந்த பண்டிதமேடு கிராம மக்கள் வந்து இந்த சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தனர். அதாவது சம்பவ இடத்துல வந்து அதிவேகமாக வந்த காரை வந்து சிறைபிடித்து அந்த காரை வந்து ஒரு மாமல்லபுரம் போலீசார் சிறைபிடித்துள்ளனர். மேலும் வந்து விபத்து ஏற்படுத்திய 2 பேரை வந்து கைது செய்துள்ளனர். கைது செய்து அந்த காரில் வைத்து காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்ல முற்பட்ட போது பொதுமக்கள் அந்த காரை ஒரு மணி நேரமாக நிறுத்தி போராடி அவர்களை வந்து வெளியே விடாமல் காவல்துறையும் சிறைபிடித்து வருகின்றனர். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய நடவடிக்கை, நிவாரணம் வழங்க வேண்டும், நடவடிக்கை எடுக்கணும், அதாவது சம்பந்த விபத்து ஏற்படுத்திய இருந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து சுமார் ஒரு மணி நேரமாக இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வந்து இந்த பகுதி வந்து போக்குவரத்து பாதிப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த பகுதியில் வந்து சுமார் பகுதி மக்கள் மற்றும் சுற்றுப்புற பகுதி மக்கள் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் கூடியுள்ளனர். தற்போது வந்து இந்த செங்கல்பட்டு மாவட்ட எஸ்பி வந்து நேரில் வந்து ஆய்வு செய்து வருகிறார், நேரில் பார்வையிட்டு வருகிறார். மாவட்ட எஸ்பிக்கு வந்து அந்த பொதுமக்கள் வந்து அந்த சாலை விபத்தில் ஏற்பட்ட உடல்களை உடற்கூறு ஆய்வத்துக்காக கொண்டு செல்ல அனுமதிக்க கூறி கேட்டுக்கொண்டனர். ஆனால் வந்து அந்த பொதுமக்களுக்கு அது அவருடைய கோரிக்கை ஏற்காமல் வந்து எஸ்பியிடமும் போராட்ட களத்தில் ஈடுபட்டனர். தற்போது ஒரு மணி நேரமாக அந்த உடல்களை சாலையிலேயே வைத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வந்து அந்த கைது செய்யப்பட்டவர்களையும் முட்டுக்கட்டி அவர்களிடம் தங்களிடம் ஒப்படைங்கள், அவர்களுடைய பெற்றோர்களை வர சொல்லுங்கள் என்ற கோரிக்கை முன்வைத்து அவர்கள் வந்து தொடர்ந்து காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த பகுதியில் இந்த விபத்தானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற விபத்துகளை தவிர்க்க காவல்துறை முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். இதுபோல அதிவேகமாக வரும் வாகனம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ந்து ஒரு மணி நேரமாக இது போக்குவரத்தில் ஈடுபட்டு வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தகோபால்.